அண்ணா பல்கலைக்கழக அங்கீகாரம் பெறுவதில் முறைகேட்டில் ஈடுபட்ட தொள்ளாயிரம் பேராசிரியர்கள் மற்றும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து பொறியியல் கல்லூரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் சிஏஐ கமிட்டி மீது நடவடிக்கை எடுக்காதது பேசு பொருளாகி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் செல்வசூரியன். செல்வசூரியன், இப்ப சிஏஐ கமிட்டி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற காரணம் ஏதாவது தெரிய வந்திருக்கிறதா? தற்போதைய நிலவரம் என்ன விரிவா சொல்லுங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம் வாங்குவதில் முறைகேடில் ஈடுபட்ட தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு இந்த வாழ்நாள் தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த முறைகேடு பெறுவதற்காக அந்த முறைகேடான அந்த விஷயங்கள்ல ஈடுபட்ட அந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கல்லூரிகளுக்கு குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கான அந்த பணிகள் என்பது தொடங்கி இருக்கிறது. முதல்ல இந்த பிரச்சனையை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் அறப்போர் இயக்கம் கடந்த மாதம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையில அண்ணா பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம், அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு கல்லூரியாக இணைவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரி, அதாவது நானூத்தி எழுபது பொறியியல் கல்லூரிகளுக்கு மேல இருக்காங்க. அந்த பொறியியல் கல்லூரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைப்பு கல்லூரியாக இணைவாங்க. அப்படி இணையும் போது அவர்களுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கான அந்த பணிகள் என்பது நடைபெற்றும். அதுல முறைகேடா, அதாவது எங்க கிட்ட இல்லாத ப்ரொஃபசர்ஸை அவங்க இருக்கிறதா காட்டி முறைகேடு நடைபெற்றிருக்கு. அதாவது ஒரே பேராசிரியர் பல்வேறு கல்லூரிகளில் பணியாற்றுவது போல அந்த கணக்கு காட்டப்பட்டு அந்த முறைகேடு என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த முறைகேட்டில் ஈடுபட்ட தொள்ளாயிரம் பேராசிரியர்கள், அதே போல இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கல்லூரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வகையில அவங்க வந்து கடந்த மாதம் அந்த அறிக்கை என்பதை வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகமும் அந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கிட்டு அதற்கு மூவர் குழு என்பது அமைத்தாங்க. அந்த மூவர் குழு அமைக்கப்பட்டு அந்த அறிக்கை என்பது ஆளுநருக்கு கூட அனுப்பப்பட்டது. ஆளுநர் வேந்தர் என்கிற அடிப்படையில இந்த பிரச்சனையில என்ன பிரச்சனை, எந்த மாதிரியான நடவடிக்கை அண்ணா பல்கலைக்கழகம் எடுக்குது, என்ன முறைகேடு நடந்திருக்கிறது, முறைகேட்டில் ஈடுபட்டவங்க யாரு அப்படின்ற மாதிரி ஆளுநர் மாளிகையிலிருந்து கூட அறிக்கையை வந்து அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கேட்கப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழகம் கூட அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் தற்போது இந்த நடவடிக்கை என்பது எடுக்கப்பட உள்ளதாக தகவல் என்பது கிடைத்திருக்கிறது நேற்றைய தினம். அதாவது தொள்ளாயிரம் பேராசிரியர்கள் ஒரே கல்லூரியில தான் பணியாற்றுறாங்க. ஆனா பல்வேறு கல்லூரிகளில் பணியாற்றுவது போல இந்த கணக்கு காட்டப்பட்டு அந்த முறைகேடு என்பது நடைபெற்றிருக்கிறது. அதே போல இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பொறியியல் கல்லூரிகள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை என்பது எடுக்கப்படுவதாக தகவல் என்பது நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. இந்த தகவலின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கல்லூரிகள் மீது பல்வேறு நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சேர்க்கை நிறுத்தி வைப்பு, அதே போல அவங்க மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த குற்றவியல் தொடர்பான அந்த சட்டங்கள்ல அவங்க வழக்கு வேற தொடர போறாங்க. பேராசிரியர்களை பொறுத்தவரை தொள்ளாயிரம் பேராசிரியர்களும் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் இனிமே பேராசிரியராக பணியாற்ற முடியாது என்கிற தடைதான் அவர்களுக்கு நீடிக்கப் போகிறது. இந்நிலையில இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையோட முக்கியமாக இருக்கக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிஏஐ அப்படின்ற கமிட்டி. இந்த சிஏஐ அப்படின்ற கமிட்டி தான் ஒவ்வொரு கல்லூரிகளுக்காக சென்று அந்த கல்லூரிகளில் ஆய்வு மேற்கொள்வாங்க.
சரியான உட்கட்டமைப்பு வசதி இருக்கிறா, மாணவர்களுக்கு தேவையான லேப் வசதி இருக்கிறதா, எத்தனை பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, பேராசிரியர்களோட தகுதி என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வை மேற்கொண்டு அந்த கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கு அந்த குழு தான் முக்கிய பொறுப்பு. அந்த குழுவோட அனுமதியோ அந்த குழுவோட அந்த குழுவுக்கு தெரியாம இந்த பிரச்சனை என்பது நடைபெற்றிருக்காது, அதாவது இந்த முறைகேடு என்பது நடைபெற்றிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றது கல்வியலாளர்களோட கருத்தா இருந்துச்சு. ஆனா இப்ப முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கல்லூரிகள் பேராசிரியர்கள் மீது மட்டும்தான் இந்த நடவடிக்கை என்பது பாய்ந்திருக்கிறது. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அந்த சிஏஐ கமிட்டியில் இருக்கக்கூடிய எந்த பேராசிரியர்கள் மீதும் நடவடிக்கை என்பது தற்போது வரை எடுக்கப்படாமல் இருப்பது ஒரு சர்ச்சையாக மாறியிருக்கிறது. அறப்போர் இயக்கம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வெளியிட்டக்கூடிய அந்த அறிக்கையில கூட இந்த சிஏஐ கமிட்டியை சேர்ந்த அந்த இளைய பெருமாள் டீம் மேலதான் பெரிய குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இவங்க தான் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு தெரியாம இந்த பேராசிரியர் முறைகேடு, அதாவது நியமன முறைகேடு என்பது நடைபெற்றக்கூடிய சாத்தியமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய அளவிலான குற்றச்சாட்டை இவங்க மேலதான் வச்சிருந்தாங்க. இந்த முறைகேடன் ஊற்றுக்கண்ணாகவே இந்த சிஏஐ கமிட்டி தான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனா தற்போதைய நிலவரப்படி எந்த நடவடிக்கையும் அந்த சிஏஐ கமிட்டியில இருக்கவங்க மேல எடுக்கப்படலை. அவங்க தற்போது வரை இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பணியாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அவங்க மேல எந்தவித நடவடிக்கை என்பதும் எடுக்கப்படவில்லை. அதே போல ஆளுநருக்கு அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில கூட இவங்க மீது பெரிய விதமான எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைத்து அந்த அறிக்கையில அனுப்பப்படவில்லை அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கிறது. பூர்ணிமா.
நேரலை தகவல்களுக்கு நன்றி செல்வசூரியன்.